ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி காப்பு அரிசி எப்படி கிண்டலான்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கங்க, பச்சரிசி வறுத்து எடுத்துக்கங்க, பொட்டுக்கல்லையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா நமுந்து போகாது. வறுத்து எடுத்துக்கிட்டு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காவையும் லைட்டாக வறுத்துக்குங்க. அரிசியை மிக்சியில் சும்மா ஒரு சுற்று மட்டும் விட்டுக்கலாம், ரெண்டு ரெண்டாக உடைக்கிற அளவுக்கு பேஷனில் கொட்டி வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாத்தையும் கலந்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ பாவு காய்ச்சலாம். பாவு இந்த பதத்துக்கு ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுங்க. பாவு நல்லா கிண்டி மூறுவல் பதத்துக்குங்க பாருங்கள், இந்த பதத்துக்கு பாவு எடுத்துக்கங்க. வடிகட்டிட்டு இப்போ நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டு பாவு ஊற்றி காய்ச்சிக்கலாம். அரிசி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் 18க்கு மட்டும் இல்லை, காப்பரிசி கோவில் ஓலுக்கு இல்லை காது குத்து இதே மெத்தடில் தான் கிண்டணும். ஒரு மாதம் ஆனாலும் வீணாக போகாது. வீடியோ நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.